Om Sairam. என் அன்பு குழந்தையை, நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது? அதை சொல்ல நீ தயங்கினாலும் நான் அறிவேன். தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டிருக்கிறாதே. நீ போராடி கொண்டிருக்கும் பெரிய பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. நிச்சயமாக முடியப் போகிறது. இது தெரியாமல் கலங்கிக் கொண்டிருக்கிறாய். இப்போ தெரிந்து கொண்டாய் தானே? கவலைப்படாதே, உன் சாயி சொல்லிவிட்டால் சத்தியமாக நடக்கும். கவலைகளுக்கு இடம் தந்து கொண்டிருக்கிறாய். ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமும் இருக்காது. மனதில் பக்குவமும் தைரியம் இருந்துவிட்டால் எந்த எவ்வளவு பெரிய கடலாக இருந்தாலும் நீந்தி கொண்டு வந்து விடலாம். நீயும் இதை அனைத்தையும் கடந்து வரப்போகிறாய். ஒரு பெரிய மிகப்பெரிய பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடிய போகிறது. உன் நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிற அந்த பிரச்சனைக்கு இன்று இரவோடு நான் முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன். நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை. உன் மன அழுத்தத்தை உண்டாக்குகிறது. உன் நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறது. உனக்கு இருக்கிற பிரச்சனையை நினைத்தே பல இரவுகள் நீ அழுதே தூங்கியிருக்கிறாய். எங்கே தூங்கியிருக்கிறாய்? தூங்கவே இல்லை, அழுது கொண்டே இருக்கிறாய். தூக்கம் என்பதே உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் போய்விட்டது. உன்னோட நிம்மதி தொலைந்து போய்விட்டது. என்னோட பிள்ளை நீ சந்தோஷமா நிம்மதியாக இருக்கணும் தானே உன்னுடைய குறிக்கோளை பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டிருக்கிறேன். இதோ உன்னுடைய பெரிய பிரச்சனை தீரப்போகிறது. நீ ஏன் மெய் சிலிர்த்து விடுவாய். நீ நினைச்சது எல்லாம் இனி நடந்துவிடும். உன்னுடைய பல நாள் கனவு நனவாகிவிடும். இது நாள் வரை எதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த பிரச்சனைக்கு இன்று இரவோடு முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன். நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை உன்கிட்டேயே எடுத்துட்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இதனால் வாழ்ந்து விடுவாய். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? ஏன் இப்படி கண்ணீர் சிந்துகிறாய்? உன் அப்பாவான என்னை மனசில் நினைத்தாலே போதுமே, உன் பிரச்சனையை தீர்த்து உனக்கானதை செய்து விடுவேனே. நீயும் பல நாட்கள் என்னிடம் சொல்லவே இல்லை. உன் பிரச்சனை எனக்கு தெரியும், ஆனால் அது வேறு. என்னிடம் கொட்டிவிட்டால் உன்னுடைய பாரம் நிச்சயமாக இறங்கியிருக்கும். இப்போது சொல்கிறேன் கேள். உனக்கு ஒரு துன்பம் என்றால் என்னை நினைச்சுக்கோ, நான் இருக்கிறேன் உனக்கு. இல்லை என்று மட்டும் நினைக்கக்கூடாது, நம்பாமல் இருக்கக்கூடாது. முதலில் சாயை நம்பணும். முதலில் நம்பிக்கொண்டுதான் இருந்தாய். யார் பேச்சை கேட்டு நீ மாறினாய் என்று தெரியவில்லை. யார் பேச்சையும் கேட்கக்கூடாது என்றுதான் சொல்வேன். உனக்கு நம்பிக்கை இருக்கணும், உன் மேலும் நம்பிக்கை இருக்கணும், உன் சாயின் மேலும் நம்பிக்கை இருக்கணும். கண்ணீர் சிந்தியது போதும்.
உன் அப்பாவான என்னை இனி நீ மனசில் நினைச்சாலே போதும், உன் பிரச்சனையை தீர்த்து உனக்கானதை செய்வேன். உன்னை பல நாள் காக்க வச்சேங்கிற கவலை உன்கிட்ட இருக்கு. ஆனாலும் ஒரு சில நேரத்தில் நானும் கோபப்பட்டேன். என் பிள்ளை என்னிடம் கண்ணீர் வடிக்கவில்லை. என்னிடம் பாரத்தை கொட்டு திரும்ப திரும்ப சொல்லுவேன். மனபாரம் குறை குறைந்துவிடும். உன்னுடைய பிரச்சனையையும் குறைத்து குறைத்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவேன். என் பிள்ளைக்கான செய்ய வேண்டியதற்கான காலம் இப்போ வந்து விட்டது. அதனால் இன்று இரவு எந்தவித கவலையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்கு. நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. நம்பனும் உன் சாயியை நிச்சயமாக நம்பனும். ஒரு சில மாதங்களாகவே நீ நம்பாமல் இருக்கிறாய், என்னை தாண்டி செல்கிறாய். யார் பேச்சை கேட்டாய் என்று தெரியவில்லை. நம்பனும் தங்கமே, நானும் பல தடவை சொல்லிவிட்டேன். என் பிள்ளை என்பதால் உரிமையாகச் சொல்கிறேன். உன் சாயி உனக்காகத்தான் இருக்கிறேன். உனக்கானதைத்தான் செய்வேன், உனக்கு மட்டும்தான் செய்வேன். ஆனாலும் ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோ. இப்போ வரைக்கும் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். யோசிக்காமல் செய்து விடுகிறாய், அவசரப்பட்டு விடுகிறாய், எச்சரிக்கைப்படுத்தியும் அதை தட்டி விட்டு செல்கிறாய். யோசிக்காமல் செய்ததால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் பார்த்தாயா? அதனால் கடுஞ்சொற்கள் கூட உதிர்த்து விடுகிறாய், கோபப்படுகிறாய், எதிரிகளை சுற்றி சம்பாதித்து வைத்திருக்கிறாய். வேண்டாம், அதனை குறைச்சிக்கோ. நீ வாழும் காலம் உன்னை திரும்பி பார்க்கும் காலமாக இருக்கணும். போட்டி பொறாமை என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் இருந்து கொண்டால் அவர்கள் இருந்து விட்டு போகட்டும். நீ என் பிள்ளை, மாற்றமாக இருக்கணும். உனக்கு தேவையில்லாத விஷயத்தை மனதில் போட்டு உலட்டாமல் இரு. நல்ல மனநிலையில் அப்போதுதான் இருக்க முடியும். உன் எண்ணங்களை நிறைவேற்றத் தொடங்கும். உன் பிரச்சனை முடிந்ததும் உன் எண்ணம் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கிவிடும். வாழ்க்கை அற்புதமானது, வாழ்க்கை அற்புதமானது. வாழ்க்கையில் என் நிலை எப்போது மாறும் என்று புலம்பிக் கொண்டிருந்தாய், இதோ மாறப்போகிறது. முதலில் பிரச்சனை தீர்ந்து உனக்கானது மாறப்போகிறது. மாறும் என்று நம்பு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பில்லை என்று மதிப்பளிக்கவில்லை என்று ஏன் புலம்புகிறாய்? யாரும் மதிப்பளிக்க தேவையில்லை. இது உன் வாழ்க்கை. வாழ்வது உன்னுடைய வாழ்க்கை. இஷ்டப்பட்ட வாழ்க்கையாக நீதான் மாற்றிக்கிடணும். அடுத்தவர்கள் கேட்பார்கள், கேட்டு உனக்கானதை செய்வார்களா? சங்கடங்களை நினைத்து தயவு செய்து சந்தோஷத்தை தொலைத்து விடாதே.
முயற்சி உனக்கு இருக்கணும். முயற்சி இல்லை என்றால் அர்த்தம் இல்லாமல் போய்விடும். இங்கு கவலையும் நிரந்தரம் இல்லை, கண்ணீரும் நிரந்தரம் இல்லை. ஒருவர் பிரச்சனையில் விழுந்து கிடக்கும்போது ஆறுதலான வார்த்தையை அன்பாக கூறிப்பார். அதை விட புண்ணியம் வேறு எதுவும் இல்லை. யார் என்ன நினைத்தாலும் சரி, உன் வாழ்க்கையை உண்மையாக நடத்து. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. எனவே தோல்விகளை கண்டு துவண்டு விடாதே. சின்ன சின்ன சறுக்கல்கள் உன்னை மாட்டிக்கொள்வதற்காகத்தான். உன் சிறப்பு தன்மைகளை நீ வெளிப்படுத்தி முன்னேறி செல்ல. நிச்சயம் நடக்கும் தங்கமே. நான் இருக்கிறேன் உனக்கு. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நான் தருவேன். அதிர்ஷ்டம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. விரைவில் அனைத்து மாற்றங்களும் நல்ல மாற்றங்களாக வரும். எதையும் திருப்தியோடு செய்துவிடு. சின்ன சின்ன சந்தோஷங்களை மகிழ்வோடு ஏற்றுக்கொள். வாழ்க்கையை அனுபவித்து வாழு. எங்கே சாயி பிரச்சனை இருக்கிறதே, நான் எப்படி வாழ்க்கையை அனுபவித்து அனுபவித்து வாழ முடியும் என்று நினைக்க நினைக்கிறீர்கள் என்று கேட்காதே. வாழ்க்கையை அனுபவித்து வாழு. அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றையும் அனுபவி. அனுபவிக்க அனுபவிக்க உனக்கு நல்ல நல்ல சிந்தனைகள் பிறக்கும். எதை விட்டுவிடணும், எதை விட்டுவிடக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இப்படி இருந்தால்தான் நன்மை நடக்குமா என்று நீ பல பாடத்தை கற்றுக்கொள்வாய். அனுபவம் புதிய புதிய பாடத்தை தரும். உன் மனதில் பக்குவப்படுத்தும். குழம்பாதே, கோவிக்காதே, எரிச்சல் படாதே, நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே, நேர்மறை எண்ணத்தோடு இரு. நிச்சயம் உனக்கு தைரியம் கிடைக்கும். பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கிடைத்து ஒரு அதிசயம் நடந்து சாயி என்று ஓடோடி வரப்போகிறாய். நான் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.